GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள tirupulivanam என்ற ஊரில் நின்றுட்டுருக்கோம். அந்த ஊருடைய கோவில் முகப்பில் நம்ம நிற்கிறோம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, இது வந்து சிதம்பரத்துக்கு இணையாக பேசப்படுற ஒரு கோவில். ஏன் சிதம்பரத்துக்கு இணையாக இந்த கோவில் பேசப்படுதுன்னா, இந்த இறைவனோட பேர் வந்து வியாக்கிரபுரீஸ்வரர். வியாக்கிரம்னா புலின்னு அர்த்தம் சமஸ்கிருதத்தில். அப்போ வந்து புலிக்கால் முனிவரை தான் வியாக்கிர பாதர்னு நம்ம சொல்கிறோம். இந்த வியாக்கிர பாதரும் பதஞ்சலி முனிவரும் நடனம் பார்த்த இடம் வந்து சிதம்பரம். இப்போ வியாக்கிர பாதருடைய பேரையே தாங்கி இங்கே இறைவன் இருக்கிறதுனால இது திருப்புலிவனம்னு அழைக்கப்படுது. இப்போ வந்து நம்ம பலிபீடத்தையும் நந்தியும் பார்த்துட்டு உள்ள கோயிலுக்குள்ளார போவோம் வாங்க.
மத்தியாயன் என்ற முனிவர் இந்த கோவில் பக்கத்தில் இருக்கிற வனத்தில் பூக்களை பறித்து தினமும் பூஜைக்கு பயன்படுத்தி வந்தார். அப்படி பயன்படுத்தின பூக்கள் வண்டுகளால் தேனை உறிஞ்சி குடிக்கப்பட்ட பூக்களாக இருக்கவே இந்த எச்சில் பூக்களையா இறைவனுடைய பூஜைக்கு பயன்படுத்துறதுன்னு வருத்தப்படுறார். அதனால் வண்டுகள் தேனை குடிக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது இரவுலையே பூக்களை பறிக்கிறதுக்கு திட்டமிடுறார். அப்போ இரவில் தெளிவாக பூக்களை பார்க்கறதுக்கும் புலிக்கண்களையும், மரங்கள் மேலே ஏறி பூவை பறிக்கிறதுக்கு புலிகளோட கால்களையும் இறைவன்கிட்ட வரமாக கேட்கவே அந்த இறைவனும் அந்த வரத்தை அருள்றார். அப்போது தன்னையே பூஜைக்காக பாதி மனிதனாகவும் பாதி மிருகமாகவும் மாற்றிக்கிட்டவர் தான் இந்த மத்தியானர். இவர் தான் வியாக்கியரபாதர்னு அழைக்கப்படுற புலிக்கால் முனிவர். ஒரு சமயம் இந்த பகுதியை ஆண்டுகிட்டு இருந்த அரசனுக்கு இந்த கோவில் அந்தணர் ஒருத்தர் இறைவனுக்கு சாத்திய பூமாலையை கொண்டு போய் கொடுக்குறார். அந்த மாலையில் ஒரு நீளமான முடி இருக்கவே அந்த அந்தணர்கிட்ட என்ன ஈசன் தலையில் குடுமையை வச்சிருக்காருன்னு அதட்ட அவர் பயந்து போய் ஆமான்னு சொல்லிடுறார். இப்போவே நான் வந்து பார்க்குறேன், குடுமி இல்லைன்னா உன் தலையை எடுத்துருவேன்னு சொல்லிட்டு வந்து ஈசனை சோதிக்க அந்த ஏழை அந்தணருக்காக இறைவன் தலையில் குடுமையோட காட்சி கொடுக்குறார். இப்படி அரசனுக்கும் அந்தணருக்கும் அருள் கொடுத்தவர் தான் இந்த இறைவன். இப்போவும் இந்த சுயம்பு லிங்கத்து மேலே குடுமி போன்ற மேடு இருக்கிறதும் வியாக்கிரபாதர் புலிக்கால்களோட பூஜை பண்ணதுனால ஏற்பட்ட புலிக்கால் தடமும் இருக்கிறத நம்மால் பார்க்க முடியுது.
கருவறைக்கு முன்னாடி உள்ள துவார பாலகர்.
இப்போ நம்ம நிற்கிறது வந்து சிம்ம தட்சிணாமூர்த்தின்னு சொல்லப்படுற சந்நிதிக்கு எதிர்க்க நிற்கிறோம். இங்கே வந்து இறை தொண்டு பண்ணிட்டு இருக்கிற சிவாச்சாரியார்கிட்ட இந்த கோவிலோட சிறப்பை பற்றியும், அதுக்கப்புறம் இந்த சிம்ம தட்சிணாமூர்த்தி இவருடைய சிறப்பை பற்றியும் இதுக்குரிய பரிகாரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அவர்கிட்ட கேட்போம் வாங்க. ஐயா சொல்லுங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் tirupulivanam கிராமத்தில் இருக்கும் ஸ்ரீ சிம்ம தட்சிணாமூர்த்தி ஆலய அர்ச்சகர் குணசேகர குருக்கள். இப்பொழுது இந்த கோயிலை பற்றி சில வரிகள் சொல்ல போகிறேன். இந்த கோயில் வந்து 1500 வருஷத்துக்கு முந்தைய கோயில். இந்த கோயில் குலோத்துங்க சோழராஜா இறைவனுக்கு தனக்கு குழந்தை பாக்கியம் வேணும் திருச்சி மாவட்டம் உறையூரில் பூஜை பண்ணும்பொழுது அசிரியராக சொல்லி இந்த ஊருக்கு வராரு. அப்போது இறைவன் வந்து ஒரு சிம்மத்து மேலே காட்சி கொடுத்து இங்கே எந்த சிவன் கோயிலில் வந்து சிம்ம தட்சிணாமூர்த்தி தனி சன்னதியாக எப்போது இங்கே உருவாகுதோ அப்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறுகிறார். இங்கே வியாக்கிரபாதர், பதஞ்சலி, இங்கிரர்கள் மூவரும் இந்த கோயிலுக்கு தம்பதி சமேதராக வந்து சுவாமியை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னவென்றால், இங்கு வந்து சிம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்கும் போது முதலில் கல்யாணம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அதுக்கு அடுத்தது குழந்தை பாக்கியம். தொடர்ந்து 5 வாரங்கள் வந்து இறைவனுக்கு 6 தீபங்கள் போட்டு கொண்டு வந்தால் குழந்தை திருமணம் நடக்கும். திருமணம் முடிந்த உடனே குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். அடுத்தது சில தம்பதிகள் பிரிஞ்சு இருந்தால் அவளும் வந்து 12 வாரங்கள் இங்கே வந்து இறைவனுக்கு 6 நெய் தீபம் வீதம் போட்டுக்கொண்டே வந்தால் அவர்களும் ஒன்று சேர்ந்து சிறப்பாக வாழ்வார்கள்.
சிற்றம்பலம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே.
வியாக்கிரபாதர் சிதம்பரத்திலேருந்து இந்த ஊருக்கு வந்து இறைவனை பூஜை பண்றார். இறைவனுக்கு எப்பவுமே தேனோட அபிஷேகம் பண்றது விசேஷம். அந்த தேன் உற்பத்தி ஆகிற இடம் புஷ்பம். அதனால தான் நம்ம எல்லாரும் புஷ்பத்தை சாத்துறோம். அந்த புஷ்பத்தில் வந்து தேன் வண்டு எடுக்கிறதுக்கு முன்ன தேனை அப்போது இறைவனை வேண்டிக்கிறார், எனக்கு ஒரு புலியாக அவதாரம் கொடுங்க, நான் வந்து சீக்கிரம் அந்த மரத்து மேலே ஏறி புஷ்பத்தை பறிச்சுடுறேன்றார். இவருடைய உருவம் பாதி மனித ரூபமும் பாதி மிருக ரூபமாக இருக்குது. அப்போ இவர் புஷ்பத்தை வந்து பறித்து இறைவனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கார். அந்த சமயத்தில் குலோத்துங்க சோழராஜா குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி இந்த ஊருக்கு வராரு. இவர் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இறைவன் வந்து சுவாமியை ஆலிங்கனம் பண்ணுகிறார். ஆலிங்கனம் பண்ணும்போது இவருடைய கை விரல்கள்லாம் அவர் மேலே படுது. உடனே விஸ்வரூப தரிசனம் எடுத்து சம்ஹாரம் பண்ணி 3 வரம் கொடுக்குறார். இந்த ஊர்ல இருந்து நீ பூஜை பண்ணத்தால் இந்த ஊர் உன்னுடைய பெயராக இருக்கும். அதுதான் திரு அழகான புலி வாழ்ந்த காடு tirupulivanam. அதனால் உன்னுடைய நாமதேயம் எனக்கு இருக்கும், புலிவனநாதர் வியாக்கிரபுரீஸ்வரர். மூன்றாவது வாரம் இந்த ராஜா ராணி கேட்கிறார், இவர் வந்து எனக்கு உட்குடி ஹாசனம், சிம்மத்து மேலே காட்சி கொடுங்க அப்படின்றார். அதனால இங்கே தட்சிணாமூர்த்தி சிம்மத்து மேலே இருப்பார். எல்லா ஊர்லேயும் வந்து கால் மேலே கால் போட்டிருக்கும். இங்கே சிம்மத்து மேலேயும் மயில்கள் மேலேயும் இருக்கும். கை சிம்மத்தை பாருங்க அப்படின்றார். இங்கே கல்லால மரம், ருத்ராட்ச மரம். இங்கே ஒரு கையில் வந்து அக்னி வச்சிருப்பார், ஒரு கையில் வந்து ஜபமாலை. இதே மாதிரி முனிவர்கள் எல்லா ஊர்லேயும் கீழே தான் இருப்பார்கள். ஆனால் இங்கே பக்கத்தில் இது வேற எங்கேயும் இல்லாத ஒரு விசேஷம். தம்பதி சமேதரா வியாக்கிரபாதர் அவருடைய மனைவி, குலோத்துங்க சோழராஜா அவருடைய மனைவி. சிம்மத்து மேலே சூரியன், புலி மேலே சந்திரன். இவர்கள் வந்து கின்னரர்கள், சங்கீதத்தை உலகத்தை கொடுத்தவர். ஒரு கையில் வீணை, ஒரு கையில் புல்லாங்குழலும் இருக்கும். சரிகம பதனி சனித்தப மகரிசா சப்தம் ஸ்வரங்களை வெளியிட்ட இந்த கின்னரர்கள். அது கீழே பதஞ்சலி முனிவர், இவரும் தம்பதி சமேதராக வந்திருக்கார். அதனால இங்கே சிம்மராசிகார்கள் வியாழக்கிழமைகள் வந்து தரிசனம் செய்தால் மிக சிறப்பு. அதே போன்று மாமாங்கம் ஏற்படும் பொழுது, கும்பகோணத்தில் மாமாங்கம் ஏற்படும் பொழுது இப்படி சிம்ம ராசியில் குரு வரும்பொழுது அங்கே சிறப்போ, அதுபோன்றே 12 வருடங்களுக்கு ஒரு முறை சிம்ம ராசிக்கு குரு வரும்பொழுது இங்கே வந்து இறைவனை தரிசனம் செய்யும் போது எல்லா ராசிக்காரர்களுக்கும் சகல சௌபாகியம் கிடைக்கும்.
தட்சிணாமூர்த்தியை பார்த்தோம். இப்போ வந்து மகா கணபதி சன்னதி. இப்போ மகா கணபதியை வணங்கிட்டு இது வந்து பாலமுருகர் சன்னதி. இது மகாவிஷ்ணு எதிர்க்கையே இது பாலமுருகர் இருக்காரு. கூட வந்து சிவலிங்கத்தோட அவருடைய வாகனமான மயிலோட இங்கே வந்து காட்சி கொடுக்குறாரு மகாவிஷ்ணு. அப்படியே நம்ம திரும்பினோம்னா நரசிம்மமூர்த்தி.
ஆகம விதிகளில் யானையோட பிருஷ்டம் மாதிரி கோவிலை அமைப்பாங்க. அதாவது யானையோட பின்புறம் மாதிரி இருக்கும். அந்த ஷேப்பில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இதுதான் முருகப்பெருமானுடைய சன்னதி. வள்ளி தெய்வானையோட தம்பதி சமேதா வீற்றிருக்கார். இது கோஷ்டத்தில் உள்ள பிரம்மதேவருடைய சன்னதி. இவங்களுக்கு அடுத்து துர்காதேவி, விஷ்ணு துர்கா இங்க இருக்காங்க. இது சண்டிகேஸ்வருடைய சன்னதி. இந்த கோவிலே இங்கேயும் ஒரு விஷ்ணு துர்கா இருக்காங்க. ரெண்டு விஷ்ணு துர்கா இருக்கிறது இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு. அதுக்கு பக்கத்துல பைரவர் சன்னதியும் இருக்கு. இப்போ விசேஷமா பைரவர் சன்னதியும் இருக்கு. சூரிய சந்திரனும் இங்க இருக்காங்க. இதுதான் வந்து நவகிரக சன்னதி. இந்த கோவில்ல பைரவர் சன்னதிக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இதுதாங்க வந்து அம்பாளுடைய சன்னதி. இந்த மூன்று லிங்கங்களும் பிரம்மலிங்கங்கள்னு சொல்லப்படுது. அமிர்த குஜாம்பாள் சன்னதி. இதுதான் வந்து அம்பாளுடைய சன்னதி, அமிர்த குஜாம்பாள். தனி சன்னதியா இந்த கோவில்ல விட்டிருக்கிறாங்க. உலகலாம் கடந்து ஓதற்கரியவன் நிலா உலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். இதுதான் இந்த கோவிலுடைய முக்கியமான ஒரு சிறப்பு. இந்த கோவில் வந்து வியாக்கிரபுரீஸ்வரர்னு பெயர் பெற்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து வியாக்கிரபாதர் இங்க பூஜை பண்ணதுதான். இப்போ வியாக்கிரபாதர்னா புலிக்கால் முனிவர்னு அர்த்தம். அப்போ பாதி மிருகமாகவும், அதாவது கால்கள் புலியோட கால்களாகவும், உடம்பு வந்து மனித உருவமாகவும் இருந்தவர் தான் வியாக்கிரபாதர். அந்த வியாக்கிரபாதர் சிவனுக்கு பூஜை பண்ற சிறப்பான காட்சி இதுதான்.
இந்த ஊருக்கு புலிவலம்ன்ற பேரும் இருக்குது. அந்த பெயரில் நால்வரில் ஒருத்தரான திருநாவுக்கரசர் 6ஆம் திருமுறையில் சேத்திரக்கோவை திருத்தாண்டகத்தில் பாடி வச்சிருக்கார். இந்த கோவிலை பற்றி tirupulivanam பாமாலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை பாடியவர் சிவஞான வள்ளலார்.
இதுதான் வியாக்கிரபாதருடைய ஜீவசமாதி. அவருடைய ஜீவசமாதி மேலதான் இந்த சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. சிறப்பாக எல்லா தெய்வங்களையும் தரிசனம் பண்ணி இந்த கோவிலை வலம் வந்துட்டு நம்ம கிளம்புறோம். ஆன்ம ஆலயங்கள்ன்ற தொகுப்பில் தான் நம்ம வரிசையாக ஒரு ஒரு கோவிலாக பண்ணிகிட்ருக்குறோம். இந்த கோவிலோடைய சிறப்பை நம்ம பார்த்தோம். சிம்ம ராசிக்காரங்க, குறிப்பாக வந்து சிம்மத்தில் குரு இருக்க பிறந்தவங்க வழிபடக்கூடிய முக்கியமான கோவில் இது. மாமாங்கம் மாதிரி இந்த கோவிலில் சிம்மத்தில் குரு வரும்போது ரொம்ப விசேஷமாக இங்கே வந்து பூஜைகள் நடைபெறுது. அந்த பூஜையில் கலந்து அனைவரும் பயனடையணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.